இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, முதியோரின் ஆலோசனையை கேட்க அழைப்பு, முதியோரின் ஆலோசனைகளை கேட்க அழைப்பு. ரெகொபெயாம் முதியோரின் ஆலோசனை தள்ளிவிட்டு வாலிபரின் ஆலோசனைகளை கேட்டான். ஒருவேளை ரெகொபெயாமின் தந்தை ராஜாவாக இருந்த பொழுது ஜனங்கள் மீது கடினமான பாரத்தை சுமத்தினான், அதிக வரிகளை சுமத்தினான். இந்த ரெகொபெயாமும் இன்னும் அதிகமான கடினமான வரிகளை அவர்கள் மீது விதித்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி வரிகளை விதிப்பதின் மூலமாக விதிப்பதற்கு முன்பதாக அவன் முதியவர்களை அழைத்து ஆலோசனை கேட்டான். அந்த ஆலோசனைக்கு பின்பு அவன் வாலிபர்களை அழைத்து ஆலோசனை கேட்டான். முதியவர்களின் ஆலோசனையை தள்ளிவிட்டான், வாலிபர்களின் ஆலோசனையை அவன் எடுத்துக்கொண்டான் என்பதை இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை அவனுடைய தந்தை கடினமான பாரத்தை சுமத்தினாலும் இவன் அதிக கடினமான பாரத்தை சுமத்தி தேள்களுக்கு ஒப்பான செயல்பாடுகள் நிறைந்தவனாக காணப்பட்டான். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவன் ஞானம் உள்ளவன். ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவரிடத்தில் புத்தியும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, திருச்சபையின் வாழ்விலே திருச்சபை அமெரிக்கையாய் இருக்கும்படியாய், மகிழ்ச்சியாய் இருக்கும்படியாய், சந்தோஷமாய் இருக்கும்படியாய் முதியவர்களின் ஆலோசனை அவசியம் என்பதை குறித்து கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் யாருடைய ஆலோசனையை கேட்டு நடக்கிறோம்? ஒருவேளை கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, முதியோரின் ஆலோசனைகளை கேட்பதினால் ஜெயம் கிடைக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து நீர் ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்ற வசனத்தின்படியே நம்முடைய ஆலோசனை கர்த்தரிடத்தில் வரட்டும். வேளை நான் ஒரு குறிப்பிட்ட முடிவை எடுப்பதற்கு முன்பதாக முதியவர்களிடத்தில் ஆலோசனை கேட்கின்ற பொழுது அந்த முடிவு ஜெயமாக மாறிவிடுகிறதை குறித்து வேதம் சொல்லுகிறது. எனவே நீங்கள் முதியோரின் ஆலோசனைக்கு கீழ்ப்படியுங்கள், முதியோரின் ஆலோசனைக்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவர் உங்களை நன்றாய் நடத்துவார், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமீன், ஆமீன்.